Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம பச்சரிசி மாவு, அதாவது ரேஷன் பச்சரிசி மாவு தான் எடுக்க போகிறோம். இப்போ வந்து நான் வந்து ஒரு இந்த கரண்டியில் வந்து ஒரு நாலு கரண்டி எடுத்துக்க போகிறேன். எடுத்துகிட்டு காமிக்கிறேன். நாலு கரண்டி ரேஷன் பச்சரிசி மாவு தான் அரைச்சி கழுவி காய வச்சு அந்த பச்சரிசி மாவில் இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கலந்து விட்டுக்கலாம். நான் சொல்ல சொல்ல என் பொண்ணு தாங்க செய்யுது, அவங்கெல்லாம் கற்றுக்கணும்ல, அதுக்காண்டி தான் எப்படி இது பண்ணணும். ஏ தண்ணி ஊற்றி இப்போயே கலரலாம். ஆனால் வந்து மாவில் வந்து எல்லா இடத்துலையும் உப்பு இதாகிறதுக்காண்டி நம்ம கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக சுடுதண்ணி விட்டு தான் பிசையணும். நான் இப்போ சுடுதண்ணி விட்டு விட்டு பிசைஞ்சுக்கிறேன். லைட்டாக விடுறேன் மொதல். இப்போ வந்து ஒன்று சேர்த்துக்கலாம் மொத்தமாக. ம் இப்போ கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கரண்டி யூஸ் பண்ணால் சுடுதண்ணி இது தெரியாது. எதுக்கு நம்ம சுடுதண்ணியில் பிசையலான்னா, பச்சரிசிலையும் பிசையலாம், சுடுதண்ணிலையும் பிசையலாம். ஏன் ப சுடுதண்ணியில் பிசையணும்னா கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நம்ம சாப்பிட போகும்போது. வயசானவங்களுக்குலாம் இதாக இருக்கும்ல கொஞ்சம், அதனால நம்ம சுடுதண்ணிலே பண்ணோம்னா நல்லாயிருக்கும். அதனால தான் இன்னும் கொஞ்சம் தண்ணி பத்தலை, இன்னும் நல்லா பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நல்லா சுற்றி பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எங்கள் பாப்பா நல்லா பிசைஞ்சு நல்லா வந்து உருட்டி வச்சுருக்காங்க. இப்போ வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக ஒரு உருண்டையாக எடுத்துக்கணும். நல்லா பெரிய பெரிய உருண்டையாக ஒரு அஞ்சாறு உருண்டையாக இந்த மாவில் அஞ்சாறு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுக்குது பாப்பா. நல்லா நான் கொழுக்கட்டை செய்யும் போது கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் வந்திருக்கு. அதனால தான் நான் அதை பண்ண சொல்கிறேன். பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொழுக்கட்டை வந்து சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி உருட்டி வச்சிட்டோம்னா நம்ம உருட்டி போடுறதுக்கு, நீளமாக போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போதைக்கு ஓயாமல் எடுத்துக்கிட்டே இருந்தால் கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டும். அதுக்காண்டி தான் நான் இதெல்லாம் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், பாப்பா எடுத்துருச்சு. எடுத்துகிட்டு இப்போ ஓரமாக வச்சுட்டு இப்போ வந்து நல்லா தேய்ச்சிக்குது. சின்னதாக நல்லா தேய்ச்சிருச்சு. இந்த மாதிரி நீளமாகவும் இந்த மாதிரி நீளமாகவும் அப்புறம் வந்து ரவுண்டு ஷேப்பாகவும் அந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பாகவும் போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு காமிக்கிறோம். பாருங்கள், இனிப்பு கொழுக்கட்டைக்கும் உருட்டியாச்சு, நல்லா உருட்டியாச்சு. இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா உருட்டியாச்சு. இந்த மாதிரி நல்லா ரவுண்டாகவும் நீளமாகவும் சப்பையாகவும் உருட்டியாச்சு. ரவுண்ட் சப்பை ரவுண்டு நீளமாகவும் உருட்டியாச்சு. இது வந்து நான் இனிப்பு கொழுக்கட்டைக்கு எடுத்திருக்கேன். இது வந்து நான் இட்லி கொப்பரையில் வேக வைக்க போகிறேன். இது வந்து கார கொழுக்கட்டைக்கு நான் கார கொழுக்கட்டையும் செய்ய போகிறேன். அதனால் கார கொழுக்கட்டைக்கும் நான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தேய்ச்சி உருட்டி இந்த மாதிரி இட்லி கொப்பரையில் வைக்கணும். அவிச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் மாவு பிசைஞ்ச சட்டியிலேயே தண்ணியை வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் வச்சோம்னா பொங்கி பொங்கி ஊற்றாது. அதனால தான் நான் இதிலேயே வச்சுருக்கேன். நல்லா தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு வந்து கொழுக்கட்டையாக எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அது பக்கத்துலேயே நான் வந்து சின்ன கொப்பரையில் வந்து நான் வந்து அந்த கார கொழுக்கட்டைக்கு நான் வேக வச்சுருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் வந்து மாவு எடுத்துகிட்டு கெட்டியாக கரைச்சி வச்சுக்க போகிறேன். கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிட்டோம்னா அது கொதிச்சதுக்கப்புறம் மாவு வெந்ததுக்கப்புறம் நம்ம ஊற்றுனோம்னா கெட்டியாக வரும். இல்லைன்னா தண்ணியாக தான் இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம்ல, அதனால தண்ணியாக வரும். இது ஊற்றுனா நம்ம பால் அதிகமாக ஊற்ற தேவையில்லை. இந்த மாவு கலக்கி விட்டு ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வரும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா மளமளன்னு கொதிக்குது. இப்போ ஒன்று ஒன்றா போட போகுது பாப்பா. ம் நாளைக்குள்ளே போட்டுருவியா பாப்பா? சீக்கிரமாக போடு. மாவு உருட்டுறேன்ற பேரில் பாதி மாவு வாயில் போயிடுச்சு. எல்லாத்தையும் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் போட்டாச்சு. இந்த சமயத்தில் கரண்டி எதுவுமே போடக்கூடாது. அதுவாக கொதிச்சு வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ போட்டாச்சு, கொதிச்சுது பாருங்கள். இந்த மேலே கொதிச்சு தனியாக வருதா அந்த கொழுக்கட்டை தெரியுதா? இந்த கொழுக்கட்டை அந்த மாதிரி எல்லாமே கொதிச்சு வரும். அதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். நான் சொன்னேன்ல, அந்த பாருங்கள் எந்திரிச்சு ஒவ்வொன்றா அழகாக வந்து எம்பிக்கிட்டு வருது பார்த்தீங்களா? தெரியுதா? அழகாக கொதிச்சு அது மேலே வருது. இப்படி போட்டிங்கன்னா தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. பிகினர்ஸ்க்கெலாம் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த சமயத்தில் ஓரளவுக்கு அந்த இது வந்து வெந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து இங்கே பாருங்கள், நான் இங்கே கலக்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கெட்டியாக இந்த அளவுக்கு கெட்டியாக கரைச்சிக்கு இதை வந்து மெதுவாக ஊற்றணும். மெதுவாக ஊற்றி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஏன்னா முக்காப்பாலாம் அது வெந்தோடனே இதுவும் சேர்ந்து வேகணும்ல, அதுக்காண்டி நான் இப்படி வந்து பேஸ்ட்டு பேஸ்ட்டு பதத்துக்கு நான் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அதிகமான நம்ம வந்து தண்ணி ஊற்றிருக்கனால தண்ணியாக தெரியும் நம்ம கொழுக்கட்டை. இந்த மாதிரி ஊற்றுனா கொல கொழப்பு கிடைக்கும். தேங்காய் பால் அதிகமாக ஊற்ற தேவையில்லை. சில பேர் தேங்காய் தேங்காய் பால் ஊற்றுவாங்க, தேங்காய் திருகி நிறையா போடுவாங்க, அதுக்கு தேவையில்லை. இப்போ வந்து இப்படி இந்த இதை வச்சு லைட்டாக மட்டும் இப்படி ஒரு கிளறு, லைட்டாக லைட்டாக அதை வச்சு கிளறிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதுவும் வேகட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ரெண்டு பிஞ்ச் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும். பாப்பாவை நான் ஏன் விடலைன்னா ஆவிலாம் பறக்குது, அதுக்கு தாங்க முடியாது, அதனால நானே வந்துட்டேன். இந்த பாருங்கள், இப்போ ரெண்டு ஏலக்காவை நல்லா பிச்சு போடுறேன். நல்லா கொதிக்கட்டும். ஆல்மோஸ்ட் கொழுக்கட்டை நல்லா வெந்தாச்சு. இது பாருங்கள், இப்படி தனித்தனியாக விழுந்தாலே கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. நம்ம எதுக்கு இந்த மாவு கரைச்சி ஊற்றோன்னு பார்த்தீங்களா? மொதல் எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ கொல கொலப்பாக தெரியுது பார்த்தீங்களா? இந்த சமயத்தில் நான் வந்து இதுலேருந்து பாதி நான் எடுத்து ஒரு பவுலில் மாற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அது எதுக்குன்னு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இப்போ நான் பாதி வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இப்போ வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பை அமர்த்திட்டேன். அடுப்பை அமர்த்திட்டு நான் ஜீனியை போடுறேன். ஒரு நாலு ஸ்பூனு. எந்த ஸ்பூன் இல்லைன்னா நான் வந்து இந்த ஸ்பூனில் நாலு ஸ்பூன் மட்டும்தான் போடுறேன். நாங்கள் ரொம்ப இனிப்பு சேர்த்துக்க மாட்டோம், அதனால் முக்கால் ஜீனியாக இருந்தால் போதும். அதனால் இந்த ஸ்பூன் உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சமயத்தில் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வைங்க.
இப்போ வந்து இது எதுக்குன்னா, இந்த இது எதுக்குன்னா டூ இன் ஒன்று தான். இது வந்து நம்ம வெள்ளை சக்கரை போட்டு வெள்ளை ஜீனி ஜீனி போட்டு நம்ம செஞ்சுட்டோம். இது வந்து இப்போ வந்து கருப்பு கொழுக்கட்டை, அதாவது நாட்டு சக்கரை போட்டு கொழுக்கட்டை. இந்த சமயத்தில் நான் நாட்டு சக்கரை எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் இந்த ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூனு போட்டுட்டு கிண்டிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், ஒரே மாவு ஒரே இது, ஆனால் நம்ம வந்து எவ்வளவு அதை வந்து எப்படி க்ரியேட்டிவிட்டியாக மூணு இதாக மாற்றலான்றதை காமிக்கிறேன். இப்போ ரெண்டு இது செஞ்சு காமிச்சிட்டேன். இப்போ இனிமேல் வந்து உங்களுக்கு இன்னொன்று கார கொழுக்கட்டை செஞ்சு காமிக்கிறேன். இதை அப்படியே கிண்டி விட்டால் நம்மளோட கருப்பட்டி கொழுக்கட்டை ரெடி, நாட்டு சக்கரை வெள்ளை கொழுக்கட்டை ரெடி. அந்த சூட்டோடையே என்னடா நாட்டு சக்கரை வடிகட்டாமல் போட்டிருக்காங்களே மண் இருக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து நான் மண்ணெல்லாம் இருக்காது, அந்த மாதிரி தரமான நாட்டு சக்கரையை தான் வாங்கியிருக்கேன். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டி மூடி வச்சுருங்க. அந்த நாட்டு சக்கரைலாம் கரைஞ்சி அந்த கொழுக்கட்டையில் நல்லா மெல்ட் ஆயிரும். இப்போ ஸ்டவ்வை மட்டும் லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும், ஏன்னா ஏற்கனவே கரைஞ்சிருச்சு. எதுக்கு அமர்த்தினேன்னா எதுக்கு தேவையில்லாமல் அந்த கேஸை வந்து வீணாக்கணும், நம்ம வந்து அந்த சூட்லேயே வந்து கரைஞ்சிரும்ல, அந்த கரையிற வரைக்குமாவது நம்ம அடுப்பை அமர்த்தி வச்சா சிலிண்டரை மிச்சப்படுத்தலாம்ல, அதுக்காண்டி தான் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அது ஒரு கொதி மட்டும் வந்துட்டாலே போதும், அடுப்பை அமர்த்திடலாம். இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கலாம். நான் சாயங்கால நேரத்தில் செய்கிறதுனால கொஞ்சமாக தான் தேங்காய் போடுறேன். உங்களுக்கு வந்து இதை தேங்காய் பாலாக ஊற்றிக்கலாம், தேங்காய் திரியாகவே போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தான் போடுறேன், ஏன்னா நைட் நேரத்தில் செமிக்காதுல தேங்காய், அது குழந்தைங்களுக்கும் கொடுப்போம், பெரியவங்க சாப்பிடுவாங்க, அதனால தான் தேங்காய். அப்புறம் இதுலேயும் கொஞ்சோண்டு நான் தேங்காய் போட்டுக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக நம்மளோட நாட்டு சக்கரை கொழுக்கட்டையும் வெள்ளை கொழுக்கட்டையும் ஒரே சமயத்தில் கிடச்சிச்சு. நான் இன்னும் வந்து கார கொழுக்கட்டையை காமிக்கிறேன். அஞ்சு நிமிஷத்தில் நல்லா கெட்டியாகி நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். தெரியுதா? தேங்காய் ஏலக்காய் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இந்த சமயத்தில் அடுப்பு அமர்த்திடலாம். நம்ம வேக வச்ச கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்ப்போம். வெந்துருச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க, எவ்வளோ ஷேக் ஆகுது பார்த்தீங்களா? கொழுக்கட்டைனா அப்படியே நிற்கும். நல்லா பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஷேக் ஆகுது. அப்போ நம்ம சுடுதண்ணியில் பிசைஞ்சால் அதோட சாஃப்ட்னஸ் கிடைக்கும். பல்லு இல்லாதவங்க கூட நல்லா சாப்பிட்லாம், வயசானவங்க. இந்த கார கொழுக்கட்டை நான் எதுக்கு செஞ்சேன்னா சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிட்றதுக்காண்டி தான். இனிப்பு ரெண்டு பேரும் சாப்பிட்ருவாங்க. எனக்கு எனக்கு கார கொழுக்கட்டை தான் பிடிக்கும். இனிப்பு கொழுக்கட்டை திகட்டுற மாதிரி இருக்கும், அதனால நான் அதை வந்து சாப்பிட மாட்டேன். இப்போ இதை வந்து நம்ம தாளிச்சுக்கிறோம். தாளிச்சிட்டு காமிக்கலாம். அதாவது கடுகு, உளுந்து, பட்டை வத்தல், கருவேப்பிலை போட்டால் போட்டுக்கலாம், கருவேப்பிலை இல்லை, அப்புறம் தேங்காய் துருவல், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சூப்பராக இருக்கும். அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கொழுக்கட்டையை எடுத்து வச்சுருக்கேன். இந்த சமயத்தில் நான் வந்து கடுகு, உளுந்து, பட்டை வத்தல் போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை என்கிட்ட இல்லை, நீங்கள் கருவேப்பிலை போட்டு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த சமயத்தில் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இந்த சமயத்தில் தேங்காய் துருவல் போட்டு நான் ஸ்பூனில் கிண்டி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக நம்மளோடது கருவேப்பிலை மட்டும்தான் மிஸ் ஆயிடுச்சு. இருக்கிறத வச்சு சிறப்புடன் வாழ்வோம், இருக்கிறத பண்ணுவோம். பார்த்துக்கோங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இது பண்ணும்போது எவ்வளோ ஷேக் ஆகி நல்லா கொழுக்கட்டை ஆடுது. இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஒரே மாவு தான், ஆனால் பாருங்கள் மூணு கொழுக்கட்டை. அதாவது எல்லாத்தையும் செஞ்சுட்டு அது நாட்டு சக்கரை போட்டு நாட்டு சக்கரை, வெள்ளை சக்கரை போட்டு வெள்ளை சக்கரை கொழுக்கட்டை, அப்புறம் வந்து கார கொழுக்கட்டை. வயசானவங்களுக்கு சுகர் பேஷண்ட்லாம் இருப்பாங்களா வீட்டில், அவங்களுக்கு மட்டும் என்னடா அவங்க மட்டும் சாப்பிட்றாங்களே நம்ம மட்டும் சாப்பிடவே நினைப்பாங்க. அதுக்காண்டி அவங்களுக்கு தனியாக செஞ்சு கொடுத்துடலாம். வேலை இருக்குதுன்னு நினைக்காதீங்க, இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கும் மதிப்பு நம்ம கொடுக்கணும், அவங்களும் சாப்பிடணும்ல, அதனால தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நல்லபடியாக வந்திருக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது எல்லாமே. இது பார்த்திங்களா, செம்ம கொழுக்கட்டை பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஈஸியாக ஒரே நேரத்தில் ஒன்று பண்ணணும். வேலை நிறையா இருக்குன்னு நினைக்காதீங்க. நீங்கள் செஞ்சு காமிங்க, செஞ்சு கொடுங்க, செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி என்னோடய சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அப்பம் வீடியோலாம் போட்டிருக்கேன். மூணு தலைமுறைக்கு ஏற்ற அப்பம் போட்டிருக்கேன் பாருங்கள். அதுவும் அதே மாதிரி முறுக்கும் போட்டிருக்கேன். இந்த மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.